நமது அம்மா நாளிதழின் முன்னாள் ஆசிரியராக இருந்தவர் மருது அழகுராஜ். இவர் அதிமுகவின் தீவிர பேச்சாளர் ஆவார். இந்த நிலையில் அதிமுகவில் உட்கட்சி மோதல் ஏற்படவே பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் இரு தரப்பினராக பிரிந்தனர். அப்போது மருது அழகுராஜ் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சேர்ந்து ஆதரவு தெரிவித்து வந்தார். இந்த சூழலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளால் அவர் சமீப காலமாக அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அணியினருடன் சேர்ந்தார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக விமர்சித்து வந்தார். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தின் செயல்பாடுகள் திருப்தி அளிக்காததால் அரசியலில் மும்முரம் காட்டாமல் ஒதுங்கியிருந்தார். இதனைத் தொடர்ந்து விஜய் கட்சி தொடங்கிய நாளிலிருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்தார். மேலும் மருது அழகுராஜ் தவெகவில் இணைவதற்காக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட்டது. ஆனால் இது குறித்து தமிழக வெற்றி கழகம் தரப்பில் இருந்து எந்த ஒரு சிக்னலும் வராத காரணத்தால் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து வந்தார். மறுபடியும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கிய காளியம்மாள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் மருது அழகுராஜ் காளியம்மாளை சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பின் மூலம் இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதை உறுதிப்படுத்தும் விதமாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து மருது அழகுராஜ் அதிமுகவில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். இது அதிமுகவினர் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வரும் நிலையில் முக்கிய நிர்வாகிகள் விலகுவது அதிமுகவை பலவீனமடைய செய்யும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவில் இருந்து விலகிய மருது அழகுராஜ் திமுகவில் இணைந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு திமுக செய்தி தொடர்பாளர் துணைத் தலைவராக திமுக தலைமை நியமித்துள்ளது. அதேபோல் அதிமுகவில் மாவட்ட செயலாளராக இருந்து வந்த கோவை கார்த்திக் அண்மையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து திமுகவில் தீர்மான குழு செயலாளராக கோவை கார்த்திக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் செய்தி தொடர்பாளர்கள் தாயகம் கவி, மருது அழகுராஜ், பழ செல்வகுமார், திருப்பத்தூர் ரஜினி, சைதை சாதிக், வழக்கறிஞர் துரை தமிழ்செல்வன். இது குறித்து திமுகவின் மூத்த தலைவரும் அக்கட்சியின் பொதுச் செயலாளருமான துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, ஊடக விவாதங்களின் கட்சிகளின் நிலைப்பாட்டை தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக திமுக சார்பில் இதுவரை ஆறு பேச்சாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் தற்பொழுது புதியதாக மருது அழகுராஜா நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அதிமுகவின் மூத்த தலைவர்களான அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் அதிமுகவில் விலகி திமுகவில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.